Pavithra கிட்ட கூட பேசி பார்த்தேன். காதல் கொண்டேன் படமாகிறதா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோட் பார்த்த ரசிகர்கள் கருத்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஐம்பதாவது எபிசோட். கோடு கலைக்கப்பட்டதுக்கு அப்புறமா வந்து முதல் நாள் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே போச்சு. தீபக்கோட கேப்டன்சியை பிக் பாஸே பாராட்டிட்டாரு. விஷால் தர்ஷிகாவினுடைய லவ் ட்ராக் பார்த்தீங்கன்னா கிளுக்கிழுப்புக்கு பதிலாக எரிச்சலை தான் ஊட்டுது. ஷாப்பிங் டாஸ்கில் வழக்கம் போலவே சண்டை. அருணுக்கும் முத்துவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இப்போ முதற்கட்ட நேரடி சண்டை ஆரம்பிச்சிருக்குது. ஒரு மாதிரி இங்கே செட் ஆயிடுச்சு, இனிமே பிக்கப் பண்ணிப்பேன் இந்த மாதிரி தர்ஷிகா கிட்ட உற்சாகமாக சொல்லிக்கிட்டு இருந்தாரு ராணவ். உன்னை மண்டையில தட்டி முன்னுக்கு கொண்டு வர போறது நான் தான் இந்த மாதிரி சொன்னாங்க தர்ஷிகா. காதல் கொண்டேன் தனுஷ் சோனியா அகர்வாலை பார்க்கறது போலவே இருக்குது. தர்ஷிகா தான் ராணவோட ஃப்ரெண்டு, ஃபிலாசபர் அண்ட் கைடு போல. பவித்ரா கிட்ட கூட பேசி பார்த்தேன். ராணவ் ரொம்ப நல்ல பையன்னு இந்த மாதிரி தர்ஷிகா சொல்ல, ஓ கூட ஆள் சேர்த்துக்கிறியா, நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா தனியா மாட்ட வேணாம்னு இந்த மாதிரி முத்து கிண்டல் பண்ண, அப்படிலாம் ஒன்றும் இல்லை இந்த மாதிரி தர்ஷிகா சமாளிச்சாங்க. எதுவாக இருந்தாலும் கேமை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி முத்து அட்வைஸ் பண்ண, அதே தான் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவுமே வழிமொழிந்தாங்க. புதிய கேப்டனா தீபக் வந்துட்டு பதவியேற்றாரு. தன்னம்பிக்கையான குரல்ல அவர் அணிகளை பிரிச்சாரு. Kitchen incharge Arun, store room incharge Ranjith, இப்படி பலருக்குமே பொறுப்புகளை பிரித்து தந்த தீபக் சௌந்தர்யாவுக்கு ஒரு மிக மிக பொறுப்பான பதவியை தந்தாரு. அது சூப்பர்வைசர் வேலை, எல்லாருடைய பணிகளையுமே கண்காணிக்கணும். இது ஒரு நல்ல ஐடியா. திருடனோட கையிலேயே சாவியை கொடுக்கறது போல டெக்னிக். வேலையே செய்யாம டபாய்க்கிற சௌந்தர்யாவினுடைய கையில முக்கியமான பொறுப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா தன்னிச்சையா அவங்க சுறுசுறுப்பாயிடுவாங்க. அதுக்கப்புறமா அப்படிதான் நடந்துச்சு. ஒரு பிட் குப்பை கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரயான் கிட்ட கராரா சொல்லி வேலை வாங்கினாங்க சௌந்தர்யா. ச்சே, மேக்கப் போட கூட டைம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி புலம்புற அளவுக்கு சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா படு பிஸியாக இருந்தாங்க. தர்ஷிகாவும் விஷாலும் நேரம் கிடைக்கும் போது எல்லாமே அவங்களுடைய லவ் ட்ராக் விசாரணையை நடக்க நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிறது போலவே டெட்டால் போட்ட வார்த்தைகள்னால நிகழ்கிற இவங்களுடைய உரையாடல் சலசலன்னு போகுது. ஒன்றுமே சுவாரஸ்யம் இல்லை, சுட்டா தொடும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே கவனமாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் தொட்டு தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஆசையும் பார்த்தீங்கன்னா அவங்கள அலைக்கழிக்குது. மக்களோட கருத்து கணிப்புப்படி ஆண்கள் எல்லாருமே பெண்களை ரேங்கிங் வரிசையில் சொல்லணும். நம்பிக்கைக்குரிய நபர் அப்படிங்கிற நோக்கில் முதலிடத்தை பிடிச்சாங்க அன்ஷிதா. கொஞ்சமாக பேசினாலும் மனசில் பட்டதை நேர்மையாக சொல்லிடுவாங்களாம். பவித்ரா ரெண்டாவது இடம், தர்ஷிகா மூணாவது இடம். இந்த மாதிரி இந்த பட்டியலினுடைய கடைசி இடத்துக்கு வந்தவங்க மஞ்சரி. இந்த விஷயம் நாமினேஷன்லையும் அதுக்கப்புறமா எதிரொலிச்சுது. டாமினேட்டிங்காக இருக்கிற பெண்களை ஹவுஸ்மேட் ஆண்கள் உள்ளூர ரசிக்கலை அப்படிங்கிறது தான் இதோட காரணம்.